உயர்ந்த மனிதர்களுக்கான உயர் ரகமான car all new Honda City புதிய சலுகைகளுடன் விற்பனையில்.
50 ஆண்டுகளை கடந்தும் தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டில் கால் பதிக்க தலையால் தண்ணீர் குடிக்க வேண்டிய சூழலில் இருக்கின்றன. காரணம், தமிழ்நாட்டில் இருக்கும் திராவிட கட்சிகள் கடைகோடி கிராமம் வரை பரவி இருப்பதால் தான். திராவிட இயக்கங்களின் தலைவரான பெரியாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக 1949 செப்டம்பர் 18 அண்ணாதுரையால் திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்டது. புதிதாக கட்சி தொடங்கி பல ஆண்டுகளை கடந்தாலும் ஒரு கவுன்சிலர் சீட்டை கூட பிடிக்க முடியாத இப்போதைய கட்சிகளுக்கு மத்தியில் பல்லாண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்ட பண்ணையார்களின் கட்சி என்று விமர்சிக்கப்பட்ட காங்கிரஸை வீழ்த்தி 1967 நடைபெற்ற மூன்றாவது தமிழக சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் 138 இடங்களை வென்று முதல் முறையாக ஆட்சியை பிடித்தது திமுக. 1967 மார்ச் 6 அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணாதுரை தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். அண்ணா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆட்சியில் இருந்தது 2 ஆண்டுகள் தான். அதற்குள்ளாக பல செயற்கரிய செயல்களை செய்து முடித்து சாதித்திருந்தார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த அண்ணா 1969 பிப்ரவரி 3ஆம் தேதி உயிரிழந்தார். அண்ணா உயிரிழந்த துயரம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லோர் மனதிலும் இருந்த இன்னும் ஒரு கேள்வி, கோடிக்கணக்கான தொண்டர்களை கொண்டு கட்டி எழுப்பப்பட்ட திமுகவின் அடுத்த தலைவர் யார் என்பதுதான். ஆட்சியை பிடித்து 2 ஆண்டுகளுக்குள்ளாக ஒரு கட்சி அதன் தலைமையை இழக்கிறது என்றால் அதன் பிறகு அதை வழிநடத்த சரியான தலைவர்கள் இல்லாமல் போனால் காலப்போக்கில் அக்கட்சி காணாமல் போகவே வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அண்ணா இறந்த பின்னும் தான் இருக்கும் வரையிலும் திமுக என்னும் மாபெரும் இயக்கத்தை கட்டுக்கோப்பாக வழிநடத்தி சென்றது kalaignar karunanidhi எனும் ஆளுமை. திமுகவில் எத்தனையோ பேர் படித்து பட்டம் பெற்றவர்களாக இருந்தனர். ஆனால் karunanidhiயோ பள்ளி படிப்பை கூட தாண்டாதவர். ஆனால் மற்றவர்களை காட்டிலும் அதிகம் எழுதியது karunanidhi தான். தன் எழுத்துகளாலும் செயல்களாலும் திமுகவில் செல்வாக்கு பெற்ற முக்கிய நபராக இருந்தார். 1957 குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்வானார் karunanidhi. கட்சி தலைவர் அண்ணாதுரையே தோற்றபோதும் karunanidhi வெற்றி பெற்றார். அரசியல் சட்ட எரிப்பு போராட்டம், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் உள்ளிட்டவைகளில் கலந்து கொண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைதாகி சிறைவாசத்தை அனுபவித்திருந்தார். கட்சிக்காக அதிக நிதி திரட்டி கொடுத்து அண்ணாவின் மனதிலும் இடம் பிடித்திருந்தார். கட்சியில் மற்ற தலைவர்களிடத்திலும் karunanidhiக்கு அதிக செல்வாக்கு இருந்தது. ஆனால் கட்சியில் சீனியர் அப்போது கல்வித்துறை அமைச்சராக இருந்த நெடுஞ்செழியன். அதனால் அடுத்த முதலமைச்சர் தேர்வு செய்யப்படும் வரை அண்ணாவுக்கு அடுத்த அமைச்சரவையில் மூத்தவரான நாவலர் நெடுஞ்செழியன் தற்காலிக முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டார்.
எனினும் இது இடைக்கால ஏற்பாடுதான். திமுகவின் சட்டமன்ற குழு தலைவர் முறைப்படி தேர்வு செய்யப்படுவார் என்கிற அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருந்தது. அண்ணாவுக்கு நெருக்கமான நம்பிக்கைக்குரிய தளபதியாகவும் கட்சியின் பிரச்சார குழுவின் உறுப்பினராக மட்டுமல்லாது கட்சியின் முக்கிய சக்தியாகவும் திகழ்ந்த karunanidhiக்கும் நெடுஞ்செழியனுக்கும் இடையே கடும் போட்டி ஏற்பட்டது. அப்போது திமுகவில் முக்கிய பிரமுகர்களாக இருந்த எம்ஜிஆர், ஆதித்தனார், மதியழகன், சத்தியவாணி முத்து உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பலர் karunanidhiக்கே ஆதரவு தெரிவித்தனர். இந்த பரபரப்பான சூழலில் திமுகவின் சட்டமன்ற குழுவுக்கு புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்காக திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டம் 1969 பிப்ரவரி 9ஆம் தேதி சென்னை அரசினர் தோட்டத்தில் கூடியது. திட்டமிட்டபடி தலைவர் பதவிக்கு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த karunanidhiயின் பெயரை அமைச்சர் மதியழகன் முன்மொழிந்தார். அமைச்சர் சத்தியவாணி முத்து வழிமொழிந்தார். அடுத்து நாவலர் நெடுஞ்செழியனின் பெயரை ராமசாமி முன்மொழிய அண்ணாமலை வழிமொழிந்தார். அப்போது திடீரென எழுந்த நாவலர் நெடுஞ்செழியன், தலைவர் தேர்தலில் போட்டி ஏற்படுவதை நான் விரும்பவில்லை, ஒரே மனதாக என்னை தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் மட்டுமே நான் தேர்தலில் நிற்பேன் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு போட்டி ஏற்பட்டுவிட்ட நிலையில் நான் போட்டியிட விரும்பவில்லை, போட்டியில் இருந்து விலகிக் கொள்கிறேன் என்று கூறியதோடு அந்த அறையிலிருந்தும் வெளிநடப்பு செய்துவிட்டார். இதனால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டாலும் முக்கிய போட்டியாளர் விலகியதால் திமுக சட்டமன்ற குழுவின் தலைவராக karunanidhi ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அமைச்சரவையை தேர்ந்தெடுக்கும் பணி நடந்தபோது அதிருப்தியில் இருந்த நாவலரோ, நான் திமுக சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து பணியாற்றுவேன், karunanidhi அமைக்கப் போகும் அமைச்சரவையில் இடம்பெற மாட்டேன், எப்போதும் போல கழக தொண்டினை ஆற்றிக்கொண்டே வருவேன் என்று கூறிவிட்டார். ஆனால் karunanidhiயோ நாவலரை அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ள விரும்பினார். நடராசன், சண்முகம், கோவிந்தசாமி உள்ளிட்டோர் நேரில் சென்று நாவலரிடம் பேசினர். அதோடு பெரியாரும் நெடுஞ்செழியனை சமாதானம் செய்யும் முயற்சியில் இறங்கினார். பின்னர் karunanidhiயே நேரில் சென்றும் பேசினார். ஆனால் நாவலர் ஒப்புக்கொள்ளவில்லை. இதையடுத்து 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி முதல் முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார் kalaignar karunanidhi. அதற்கு பிறகு 5 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பணியாற்றி இருக்கிறார் karunanidhi. இதற்கிடைப்பட்ட காலங்களில் இந்தியாவின் தவிர்க்க முடியாத சக்தியாகவும் விளங்கினார். karunanidhi தலைமையிலான திமுக இந்தியாவின் பிரதமர்களையும் குடியரசுத் தலைவர்களையும் உருவாக்கியதில் பெரும் பங்கு வகித்திருக்கிறது. இடைப்பட்ட காலத்தில் karunanidhi தலைமையிலான திமுக ஆட்சியின் மீது விமர்சனங்களுக்கும் பஞ்சமில்லாமல் இருந்தது. இடைப்பட்ட காலத்தில் திமுக ஆட்சியில் இல்லை என்றாலும் அதை மீண்டும் கட்டி எழுப்பி 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை பிடிக்கும் ஆற்றல் அந்த கட்சிக்கும் தொண்டர்களுக்கும் இருந்ததென்றால் அண்ணாவிடம் இருந்த தலைமை பண்பு karunanidhiக்கும் இருந்ததுதான் காரணம் என்றால் அது மிகையாகாது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
உயர்ந்த மனிதர்களுக்கான உயர் ரகமான car all new Honda City புதிய சலுகைகளுடன் விற்பனையில்.